ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு சின்ன ஒரு வீடியோ தான். ஏன்னா வந்து நம்ம வந்து இருக்கோம் இருக்கோம்னு சொல்லி காமிச்சிட்டு இருக்க வேண்டியது இருக்கலாம். அதனால தான் இந்த வீடியோ, ஓகேவா? அதனால் வந்து ஏன்னா வந்து அப்படி இல்லை, நம்ம இப்போ வரலை, ஏன்னா லைவ் இப்போ வர முடியாது, உங்களுக்கே தெரியும். ஏன்னா வந்து கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் நம்மளுக்கு வரட்டு, மற்றபடி நம்மளோட வாட்ச் ஹவர்ஸ் புரியுதா உங்களுக்கு? வாட்ச் ஹவர்ஸ் வேறு ஏதோ ஒன்று சொன்னாங்களே, சப்ஸ்கிரைபர் வாட்ச் ஹவர்ஸ் வேறு ஏதோ ஒன்று, அதோட கைட்லைன்ஸ் அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட லைவ் ஸ்டார்ட் ஆகும், ஓகேவா மக்களே? அதனால் வந்து நானும் ரொம்ப எதிர்பார்க்குறேன். எல்லாரு கூடயும் வந்து நாமளும் பேசி எடுத்து ரொம்ப மிஸ் பண்ணிட்டோம். சரி, ஓகே, நோ ப்ராப்ளம். அது வந்து அதுக்குள்ளே விநாயகர் வந்து அவள் வந்து பண்ணுவாள், பார்ப்போம் என்ன நடக்குன்ட்டு. இப்போ என்னன்னு தெரியுமா மக்களே, லைவ் காண்டி நான் வெயிட்டிங். லைவ் வந்துட்டேன் அப்படின்னாக்கி நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பேசலாம், நிறைய விஷயங்கள்ல நிறைய விஷயங்கள் பேசலாம். இப்போ என்ன நடந்துட்டுருக்குன்னு பேசலாம். இப்போ வந்து அவளுக்கு வந்து எங்கேயும் வந்து இப்போ தமிழ்நாட்டில் எவனும் கேஸ் எடுக்க போகிறது, கேஸ் எடுக்க மாட்டேன். ஏன்னா வந்து கொடுக்குறது எல்லாமே பொய் கேஸ், புரியுதா மக்களே? கொடுக்குறது எல்லாமே பொய் கேஸை கொடுத்தா யாருங்க எடுப்பா? சரி, ஒருக்கா ஒருத்தன் மேலே சரி நான் இவன் வந்து என்னைய அடிச்சிட்டான், இவன் வந்து என்னைய கொலை மிரட்டல் பண்ணிட்டான் அப்படின்ட்டு பொய் கேஸ் கொடுத்தா ஓகே. அதாவது டெய்லி ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷனாக படியேறி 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 பொய் கேஸ் கொடுத்தா யாருங்க அதை எடுப்பா? நீங்களே சொல்லுங்கள், யார் தான் இது பண்ணுவா? அதனால் வந்து இவளோட கேஸ் இவன் எடுக்க போகிறது கிடையாது. அதே மாதிரி வந்து என்னைய வந்து நிறைய பேர் வந்து பணம் கொடுத்து என்னைய இந்த இவளை பேச வச்சாங்களாம். உன் மொவட்டை கேளு, நான் இப்போ இதுவும் சொல்கிறது அவளோட மொவட்டை கேட்க சொல்லுங்கள். அவுத்து போட்டுட்டு 2 மாதம் படுத்தாலாம், அவுத்து போட்டுட்டு 2 மாதம் படுத்தால் அவள் மொவட்டை கேட்க சொல்லுங்கள் யார் அப்படின்ட்டு. இது வந்து அதை எதுக்கு போக மாட்டேங்க அப்படின்னா இவளுக்கு தான் பிரச்சனை. ஏன்னா இந்த போர்ன் வெப்சைட் வந்து இவளோட வெப்சைட், புரியுதா உங்களுக்கு? அது வந்து ஏற்கனவே இன்னொரு பிரதரும் சொன்னாங்க. அந்த பிரதர் கூட நம்மளை ஏசி கூட வீடியோ போட்டிருக்காங்க. யாரும் யூகேன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். நம்மளை கூட பேசி கூட வீடியோ போட்டிருந்தாங்க. நம்ம வந்து எதுவுமே ரெஸ்பான்ஸ் பண்ணல. ஏன்னா வந்து அவர் யாருன்னு நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா அவருக்கு வந்து நம்மளை வச்சு யாராவது ஏதாவது சொல்லியிருப்பாங்க, அதனால அவர் வந்து பேசியிருப்பார். இப்போ பாருங்க, அவரே சொல்கிறாரு அந்த வெப்சைட் வந்து அவள் தான் ஏற்பாடு பண்ணா, அவ தான் அந்த வெப்சைட்டுக்கு ஓனர் அப்படின்ட்டு அவரும் சொல்கிறாரு. என்ன நாளைக்கு என்ன அவரையும் சொல்கிறேன். ஏன்னா அவரும் இவங்க கூட சேர்ந்துட்டான் பாரு. ஆனால் உண்மைக்குமே அவர் யாருன்னு எனக்கு உண்மைக்குமே தெரியாது மக்களே. அதனால் நீங்கள் வந்து எதுவும் தப்பாக நினைக்காதுங்க, ஓகேவா? அதனால் இப்போ என்ன நினைக்க, அந்த வெப்சைட் வந்து யாருடையது, அதுக்குள்ள விளக்கம் வந்து நம்ம தமிழ்நாடு போலீஸ் வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னாக்கி இவ வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். முதல்ல என்ன, இவ வந்து இந்த வெப்சைட்டை வந்து இவங்க எல்லாரும் சொல்லி இந்த பையன் போடுறான் அப்படின்னு சொல்லி என்னையோட நேமை சொல்லி எடுத்து அதில் வந்து கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணணும். ரிஜிஸ்டர் பண்ணி எடுத்து அந்த வெப்சைட் இருக்குல்ல, அந்த வெப்சைட்டோட அட்மின் யாருங்கிறது போலீஸ்காரங்க வந்து சைபரில் வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த ஒரே ஒரு காரணத்துக்கு அந்த இவ வந்து இப்போ கொடுக்காம இருக்கா. ஏன்னா ஏற்கனவே கொடுத்தாச்சு. அதே மாதிரி இவாளுக்கு வந்து கரெக்டாக எங்கே ஆப்பு வைக்கணுமோ அங்கே ஆப்பு கரெக்டாக வச்சாச்சு, புரியுதா உங்களுக்கு? அதனால் வந்து மக்களை விரைவில் இவாளுக்கு வந்து கரெக்டாக என்ன பண்ணணுமோ அதை வந்து கரெக்டாக பண்ணிகிட்ருக்கோம். உள்ளே போவா.
உள்ளே போ அப்படின்னா இறைவனடி போய் அவள் வந்து கொரோனா வைரஸ் வந்து இறைவன், ஏன்னா வைரஸ் பார்த்தீங்களா, அதனால் இறைவனடியாவது போய் சேரட்டு. புரியுதாங்க? அந்த கொரோனா இப்போ நிறைய கொரோனா கோவிட்னு வருது. அதில் கோவிட்டில் இவ வந்து செத்தா கூட நம்ம தமிழ்நாட்டு ரொம்ப இளம் பிள்ளைகள், சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் தப்பிச்சிரும். ஏன்னா இவ வந்து அப்படிப்பட்டவா தான், அது உங்களுக்கே தெரியும். ஓகேவா? இது ஒரு சின்ன வீடியோ தான் மக்களே. நாளைக்கு வந்து கொஞ்சம் விரிவாக பேசுகிறேன். ஓகே, ஏன்னா கொஞ்சம் இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சம் பிஸியாக இருக்கிறேன். நாளைக்கு வந்து கொஞ்சம் விரிவாக நம்ம வந்து பேசுகிறேன். இது வந்து ஒரு சின்ன சின்ன வீடியோ, நம்ம லைவ் வர்றது வரைக்கும் ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் 5 நிமிஷம் வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகேவா மக்களே? ஏன்னா வந்து பயமாக இப்போ வந்து அவளை பற்றி நம்ம பயப்படுறோமே இல்லையோ, இப்போ பயமாக இருக்க அவள் வந்து நம்மளை ஓடி போயிட்டான் ஓடி போயிட்டான்னு சொல்லிடுவாளே. புரியுதா உங்களுக்கு? அந்த ஒரு காரணத்துக்காண்டி தான் வீடியோ அப்லோட் பண்ண வேண்டியது இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னாங்க நீட்டாக லைவுக்கு வந்தாச்சா ஒரு டைமை ஃபிக்ஸ் பண்ணி லைவ் வந்தாச்சா லைவ் போட்டோமா போனோமான்னு இருப்போம். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. வீடியோ அப்லோட் பண்ணணும், அதான் வீடியோ ஃபஸ்ட்டு வந்து ரெக்கார்டு பண்ணணும், அதுக்கப்புறம் அப்லோடு பண்ணணும். இது ஒரு பெரிய செஞ்சட்டான ஒரு விஷயம். லைவ் அப்படின்னாக்கி நம்ம வாயில் என்ன வருதோ அதை பேசிட்டு போய்கிட்டே இருக்கலாம். புரியுதா உங்களுக்கு? உண்மையை, அதாவது உண்மையை மட்டும். நிறைய விஷயம் இருக்குது. அதாவது சுருதியை பற்றி நிறைய விஷயம் இருக்குது, நம்ம குல்பி வாயை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ இந்த ஒரு வாரத்துக்குள்ளே இந்த 3-4 நாளில் என்ன நடந்திருக்கு அந்த விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த 4 நாளில் அவங்க வந்து அந்த ஒரு நீங்கள் அவளோட இதில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், ஷார்ட்ஸ், அவளோட ஷார்ட்ஸ் இதில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதில் வந்து அவள் வந்து ஒரு ட்ரெஸ்ட்டோட நேம் வச்சு ஒரு பேனர் வச்சுட்டு ஒரு வீடியோ மாதிரி எடுத்திருப்பா. அது எங்கே உள்ள வீடியோ, என்ன அது, அது எல்லாமே நம்ம பேசுவோம். ஒன்றா நம்பர் விபச்சாரிங்க மக்களே, உஷாரா இருங்க, விபச்சாரிக்கிட்ட மாட்டிடாதுங்க. நான் அது மட்டும் தான் சொல்லுவேன். எந்த ஒரு ஐடி கார்டும் கொடுத்துடாதுங்க. இவானாலும் சரி சுருதினாலும் சரி, நல்லா தங்கம் மாதிரி பேசுவா. அவள் சொல்கிறா 2 மாதம் என் பிள்ளை வந்து இவங்க கூட படுத்தானே, என் கூட தான் படுத்தா, என் கம்யூனிட்டி போஸ்ட்டில் என் ஃபோட்டோ தானே போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கா. அப்போ அந்த மூஞ்சிக்கும் பாருங்கள், தெரியாதவன் என் மூஞ்சியை கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டிருக்காங்களாங்க, இதான் ரவிக்குமார் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காளா. என்னோட அந்த ஃபோட்டோவும் அவள் மொபைலோட ஃபோட்டோ மேட்ச் பண்ணி பாருங்க. கேவலம். இவளெல்லாம் போய் வந்து நான் வந்து கல்யாணம் பண்ணதுக்கு இது பண்ணி 2 மாதம் அவ கூட குடும்பம் நடத்திருக்க பார்த்தீங்களா. சத்தியம் அந்த ஃபோட்டோவில் இருக்க அந்த மூஞ்சில செருப்பு கழட்டி நீங்கள் அடிங்கங்க. ஓகேவா? சிரிப்பாக தான் இருக்குது, வேறு என்னத்தை செய்ய சொல்கிறிய? சரி, நடந்தது நடந்து விட்டது. சரி, என்ன உள்ளது நம்ம பேசுவோம் மக்களே. ஓகேவா? ஏன்னா நம்ம லைவில் வந்து நிறைய பேசுவோம். இப்போ வீடியோவில் வந்து என்ன பேசணும்னு ஒன்றுமே தெரிய மாட்டேங்க. ஏன்னா வந்து ஆப்போசிட்லேருந்து யாராவது கேட்பாங்க, அண்ணா இது எப்படி ஆச்சு, தம்பி இது எப்படி ஆச்சு, சிஸ்டர் பிரதர் அப்படின்ட்டு ஏதாவது கொஸ்டின் கேட்கும்போது நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் பதில் சொல்கிறது. இப்போ நம்ம வந்து ஏதாவது ஒரு தகவல் தான் சொல்லலாம். இப்போ வீடியோ அப்படின்னாக்க ஒரு தகவல் மட்டும் சொல்லலாம். அந்த தகவல் வந்து நான் நாளைக்கு கண்டிப்பாக சொல்லுவேன். ஓகே, ஏன்னா இப்போ 2-3 நாள் என்ன தகவல் அது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சொல்லுவோம். அந்த இன்னும் 2-3 நாள் எப்படியும் லைவ் வந்து நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆயிரும்னு நினைக்கிறேன். திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமைக்குள்ளே ஸ்டார்ட் ஆகட்டும். ஏன்னா நாளைக்கு சனிக்கிழமை, சனிக்கிழமை நாளை சரி ஓகே, நான் சனி ஞாயிறு திங்கள்கிழமைக்குள்ளே ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படின்னாக்கி நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து லைவில் வரேன். ஓகே மக்களே, பாய் பாய், குட் நைட்.